விநாயகன் 173. மாண்புமிகு உறுப்பினர் திரு வி.ஜி. ராஜேந்திரன், மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வருவாய் வட்டத்தினை பிரித்து திருவலங்காட்டை தலைமையிடமாக கொண்டு புதிய வருவாய் வட்டம் உருவாக்குவது தொடர்பாக அரசாணை நிலை எண் 279 வருவாய்த்துறையினால் 9/6/2003 தெரிவிக்கப்பட்டுள்ள குறைந்தபட்ச அளவுகோலான பரப்பளவு மற்றும் மக்கள் தொகை ஆகியவைகள் பூர்த்தியாகாததால் திருத்தணி வருவாய் வட்டத்தினை பிரித்து திருவலங்காட்டை தலைமையிடமாக கொண்டு புதிய வருவாய் வட்டம் உருவாக்க சாத்தியக்கூறுகள் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் தொகுதி திருத்தணி வட்டத்தில் உள்ள 3 பிற்காக்கள் முழுவதையும் திருவள்ளூர் வட்டத்தில் உள்ள 6 பிற்காக்களில் கடம்பத்தூர் பிரிவில் உள்ள மடத்துக்குப்பம், பானம்பாக்கம், ராமன் கோயில், சென்னாவரம் ஆகிய 4 வருவாய் கிராமங்களையும், அதே போல பாண்டூர் பிரிவில் உள்ள ராமஞ்சேரி, மேல் விளாகம், கீழ் விளாகம், கலியனூர், குன்னவளம், கார்னிசாம்பட்டு, பட்டழப்பெரும்புத்தூர் ஏ, பட்டழப்பெரும்புத்தூர் பி, தோமூர் போன்ற வருவாய் கிராமங்களையும் இணைத்து திருவேலாங்காடு தலைமையிடமாக கொண்ட ஒரு வட்டார அலுவலகம் அமைக்கப்படுமா என்று தங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்லிய அந்த கோரிக்கையை அரசு கவனத்துடன் பரிசீலிக்கும். மாண்பு உறுப்பினர் அவர்கள் இந்த மனு கொடுக்கிற நேரத்திலேயே இப்படியெல்லாம் பிரித்து கொடுக்கவில்லை. எங்களுடைய கணக்கின்படி வருவாய் கிராமங்கள் மொத்தம் 65 இருக்கிறது. அதில் திருத்தணி திருவலங்காடு ரெண்டாக பிரிப்போம் என்று சொன்னால் திருத்தணிக்கு 32 வருவாய் கிராமங்களும் திருவலங்காட்டுக்கு 33 வருவாய் கிராமங்களும் வருகிறது. ஆகவே தகுதி இல்லை என்று சொல்லி அரசாங்கத்தில் இருந்த அதிகாரிகள் அரசாங்கத்துடைய கருத்தை அனுப்பியிருக்கிறார்கள். மாண்பு உறுப்பினர் அவர்கள் சட்டமன்றம் நடக்கிற நேரத்திலேயே அவருக்கு தாலுகா வேண்டும் என்று என் மத்தியிலே தம் கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் அரசினுடைய பரிசீலனை இருக்கிறது. முடிந்த அளவிற்கு உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை இந்த அரசாங்கம் செய்யும்.
மாண்புமிகு உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அமைச்சருடைய பதிலுக்கு நன்றி. இன்று மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆட்சியில் அனைவருக்கும் பட்டா வழங்கக்கூடிய ஒரு சீரிய பணி நடந்து கொண்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 70,000 பேருக்கு வருகின்ற 10ஆம் தேதி பட்டா வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் இருக்கிறது. இது போன்ற நிலையில் இன்னைக்கு கடம்பத்தூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் நகரில் கிட்டத்தட்ட 150 வருஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அந்த பகுதியில் கிட்டத்தட்ட 5 ஏக்கர் நிலப்பரப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி நம்ம ஆங்கிலேயர் காலத்திலிருந்து அவங்க வாழக்கூடிய நிலையில் அப்போ ரயில்வே பாலம் அமைக்கப்படும் போது அங்கே ஒரு குட்டை தோண்டப்பட்டு மண்ணில் எடுக்கப்பட்டது. அது குளம் என்ற கிளாசிஃபிகேஷனில் வந்ததுனால நீர்நிலை என்று கருதப்படுது. 4 தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வகை மாற்ற வேண்டும் என்று அன்றைய 2011 தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய காலத்திலே அது வழிவகை செய்யப்பட்டு அரசுக்கு பரிந்துரை மாவட்ட அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியரிலிருந்து தரப்பட்டது. ஆனால் ஆட்சி போனோம்னா அது அப்படியே நிலுவையில் இருக்குது. அதை தயவு கூர்ந்து அதை ஆய்வு செய்து அது எந்த வகையில் இருக்கிறதோ அதை வந்து நீங்கள் கன்சிடரேஷனில் எடுத்து அவங்களுக்கு பட்டா வழங்கி உதவி செய்யுமாறு அன்புடன் தங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சொல்லுவது நீர்நிலை குட்டையாக இருக்கிற காரணத்தால் அதில் பட்டா வழங்க முடியாமல் இருக்கிறது. அதை ஆய்வு செய்கிற அந்த பணியை அதிகாரி மத்தியிலே சொல்லி செய்கிறோம். உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணை இருக்கிற காரணத்தால் நீர்நிலை புறம்போக்கு என்று அரசாங்கத்துடைய கணக்கில் இருந்தாலே இன்றைக்கு பட்டா கொடுக்க முடியாமல் இருக்கிறது. நீர்நிலை புறம்போக்கு என்று இருக்கிற இடங்களில் இன்றைக்கு குட்டை இல்லை, ஓடையும் இல்லை. ஆனால் நமக்கு களத்தில் இருக்கிற நமக்கு தெரிகிறது. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் அதை கணக்கில் எடுக்காமல் எங்கெங்கே நீர்நிலை புறம்போக்கு என்று இருக்கிறதோ அந்த இடங்கள்லாம் பட்டா வழங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கும் அரசாங்கம் அவர்களுக்காக போராடும்.
மாண்புமிகு அமைச்சர் தமிழ்நாடு முழுதுக்கும் கேட்டிய.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதுவரைக்கும் பேரிடர் என்று சொன்னால் மழை, வெள்ளம், புயலைத்தான் பேரிடராக நாம் இதுவரை அறிவித்திருந்தோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெயிலின் தாக்கத்தை பொறுத்து அதையும் இப்பொழுது பேரிடராக அறிவித்திருக்கிறார்கள். அதில் பாதிக்கப்பட்டவருக்குரிய அந்த நிவாரணம் அரசாங்கம் வழங்கும். பொதுவாக இது வெயில் வருகிற நேரத்தில் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு வேண்டிய அந்த சரியான உத்திகளை அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையில் மக்கள் அப்படி இருப்பார் என்று சொன்னால் வெயிலின் தாக்கத்தில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். முடிந்த அளவுக்கு அரசாங்கம் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை அரசாங்கம் செய்யும்.